இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஜனவரி மாதம் புத்தாண்டு பிறக்குது. இந்த ஜனவரி மாதத்தில் கிரகநிலையை வச்சு ஜனவரி மாத ராசி பலனை இப்போ நம்ம பார்த்துடலாம். அதுக்கு மொதல் கிரகநிலையை மொதல் பார்த்துருவோம். இந்த மாதம் கிரகங்கள் மாற இருக்குது. சூரியன் பதினஞ்சு நாட்கள் தனுசு ராசியிலும் அப்புறம் மகர ராசியிலும் போகிறாரு. செவ்வாய் தனுசு ராசியில் பயணம் செய்கிறாரு. செவ்வாய் தனுசு ராசியில் பயணம் செய்கிறனால புத பகவான் விருச்சிகத்திலையும் தனுசு ராசியிலையும் பயணம் செய்ய போகிறாங்க. சுக்கிரன் விருச்சிகம் தனுசு ராசியிலும், சனி கும்பராசியிலும், ராகு மீன ராசியிலும், மேச ராசியில் குருவும், கன்னி ராசியில் கேதுவும் பயணம் செய்கிறாங்க. இந்த கிரகநிலை அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் என்ன நடக்குதுன்றத முழுசாக நம்ம பார்த்துட்டே வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஜனவரி ஒன்றுலேருந்து ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் என்ன நடக்குன்றதை பார்த்துட்டே வந்துடுவோம். மகர ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா இந்த மாதத்தில் அதிக வெற்றியை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மொதல் மாதம் அமையும். உயரங்களை அடைய போதுமான உறுதியுடன் இருப்பீங்க. உங்கள் முயற்சிகள் அனைத்தும் நம்பிக்கைக்குரிய முடிவுகளை வழங்குது. நீங்கள் உங்கள் வளர்ச்சியை வரையறுக்கும் காரணிகளில் வேலை செய்வீங்க. எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் உங்கள் முயற்சிகளில் பின்வாங்க மாட்டீங்க. உங்கள் இலக்கை அடைவதை எதுவும் தடுக்கவே முடியாது. தூசு தங்கமாக மாறும்னு கூட எதிர்பார்க்கலாம். தேவைகளில் மட்டும் கவனம் செலுத்தி அதன்படி நடந்தாலே போதும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் இன்னும் முன்னேறுவீங்க. மற்றவங்களுக்கு கடினமாக தெரிவது உங்களுக்கு எளிதாக தெரியும். இந்த மாதம் ரொம்ப பயனுள்ள மாதம். மேலும் அதிக வெற்றி அட்டைகளில் இருக்குது. உங்கள் முன்னேற்றத்திற்கு புத்திசாலித்தனம் செயல்படும். காதல் மற்றும் உறவுகள் அப்படின்னு வரையில் இது ஒரு சிறந்த மாதமாகத்தான் இருக்கும். மேலும் அதிக எதிர்பார்க்கப்படும் கவனிப்பும் பிணைப்பும் இருக்கலாம். உங்கள் வாழ்க்கை துணையின் தேவைகளை நீங்கள் புரிஞ்சு கொள்வீங்க. மேலும் அவர்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வீங்க. நீண்ட கால காதல் உறவில் இருப்பவங்க உங்கள் உறவை திருமண உறவு என்ற கட்டத்திற்கு கொண்டுட்டு போவீங்க.
மேலும் கருத்து வேறுபாடுகளால் பிரிஞ்சிருந்தீங்கன்னா இந்த மாதம் மீண்டும் இணைவதற்கு ஏற்ற மாதம். உங்கள் காதலை வெளிப்படுத்த விருப்பம் ஒற்றையர் தைரியமாக செயல்படுவாங்க. மற்றும் நீங்கள் பரிசு பொருளுடன் உங்கள் ஆர்வத்தை தெரிவிப்பீங்க. உங்கள் துணையின் இதயத்தை வெல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். இந்த மாதம் உங்கள் காதல் வாழ்க்கையில் சிறந்த பகுதியை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. வதந்திகள் மற்றும் தேவையற்ற பேச்சுக்களை மட்டும் தவிர்த்துருங்க. திருமணமானவர்கள் தங்கள் துணையுடன் நெகிழ்வாக இருக்கணும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நீங்கள் பூர்த்தி செஞ்சாலும் அவங்க திருப்தி அடையாமல் போவாங்க. இதனால் நீங்கள் தனிமையாக உணர்வீங்க. ஆரோக்கியமான உறவுகளுக்கு அவர்களுடன் சமரச மனப்பான்மையை கடைபிடிக்கணும். உங்கள் மூத்த சகோதரர்களின் ஆதரவின்மைக்காக வாய்ப்புகள் இருக்குது. மேலும் உரையாடலின் போது கண்ணியமாக இருங்க. மேலும் வார்த்தைகளை பயன்படுத்துவதில் கவனமாக இருக்கணும். திருமண உறவில் நல்லிணக்கம் காண சுக்கிரனுக்கு பூஜை செய்யணும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எதிர்பார்த்த பணப்புழக்கம் இருக்கலாம். முந்தைய காலத்தில் இருந்த நிதி நெருக்கடிகள் தீரும். அதிக செலவுகள் சாத்தியமாகுது. அதனால சரியான காரணங்களுக்காக இருக்கான்னு உறுதி செஞ்சுக்கிறங்க. முதலீடுகள்னு வரையில் எதிர்காலத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கக்கூடும் என்பதால் முதலீடு மேற்கொள்ள இது ஒரு நல்ல மாதம். உங்கள் செல்வத்தை பெருக்க உங்களுக்கு அதிக விருப்பங்கள் இருக்கலாம். அதே நேரத்தில் குறுக்கு வழியில் எடுக்க வேணாம். நீங்கள் ஆசைப்படலாம், ஆனால் அவசர முடிவுகளை எடுப்பதை தவிர்த்துருங்க. எதிலும் அவசரப்பட வேணாம். மேலும் பங்குச்சந்தையில் மற்றும் பிற வர்த்தக காரணியில் முதலீடு எதிர்பார்க்கப்படுது. லாபத்தையும் வருமானத்தையும் கொண்டு வரக்கூடும். குறிப்பிட்டபடி எதிர்பார்த்த பண ஓட்டம் இருக்கலாம். அதனால் சிறந்த எதிர்காலத்துக்காக திட்டம் போடுங்க. மற்றவங்களுக்கு நிதி உதவி செய்வதை தவிர்த்துருங்க. கடன் உள்ளவங்க கடன்களை முடிப்பதற்கான வாய்ப்பை காணலாம். புதிய கடன் வாங்குவதை தவிர்த்து கிடைக்கும் நிதியை கொண்டு உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்யணும். உங்கள் நிதிநிலை மேம்படணும்னா சனி பகவானுக்கு பூஜை செய்யணும். இந்த மாதம் உங்களுக்கு கடலளவு வாய்ப்புகளை வழங்க போகுது. சிலருக்கு இந்த மாதம் சிறந்த வேலைவாய்ப்பு அள்ளி கொடுக்கும். நீங்கள் அதிக ஆற்றல் அளவை கொண்டிருப்பீங்க. மேலும் இலக்குகளை அடைவதில் சிறப்பாக செயல்படுவீங்க. சரியான சலுகைகளை பெறுவதில் வெற்றி பெறலாம். உங்களால் சிறப்பாக செயல்பட முடியும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளில் ஆர்வமாக இருந்தீங்கன்னா நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும்.
உங்கள் பணிச்சூழலில் கூடுதல் பொறுப்புகள் அளிக்கப்படும் வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. உங்கள் தொழில் வாழ்க்கையில் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் சரியான நேரத்தில் அங்கீகாரத்தை பெற நீங்கள் அதை ஏற்றுக்கிட்டு உயர்தரத்துடன் அதை செய்யணும். தொழில் வல்லுநர்கள் ஆரம்பத்தில் கலவையான முடிவுகளை எதிர்பார்க்கலாம். பணிச்சுமை அதிகமாக இருக்கலாம். அதை சுமையாக கருத வேணாம். உங்கள் பணி வாழ்வில் நல்ல நிலைமை அடைய தொடர் முயற்சிகள் தேவைப்படுது. நீங்கள் வேலை மாற்றத்தை திட்டமிடுறீங்கன்னா திட்டத்தை மறுபரிசீலனை செய்து இந்த மாதத்தில் அதை நடத்தவும் அரசு வேலையில் இருப்பவங்களுக்கு பதவி உயர்வுகளையும் எதிர்பார்க்கலாம். இடமாற்றம் எதிர்பார்த்து இருந்தீங்கன்னா அது கிடைக்கும். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றிக்கு வழிவகுக்கும். நீங்கள் அதிக ஆர்டர்களை பெறலாம். மேலும் லாபத்தை பெற நீங்கள் கடினமாக உழைக்கணும். ஆரம்பத்தில் சில தடைகள் தென்பட்டாலும் அதை சமாளித்து வெற்றி பெறலாம். தகவல் தொழில்நுட்ப தொடர்பான திட்டங்களில் ஈடுபட்டிருந்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதம் ரொம்ப சாதகமாக இருக்கும். மேலும் வணிக விரிவாக்கம் இருக்குது. கூட்டாண்மை அணிகலன்கள் நீங்கள் கவனமாக இருக்கணும் மற்றும் கூட்டாளர்களை கண்மூடித்தனமாக நம்ப வேணாம். இந்த ஜனவரி மாதம் உங்கள் வணிக தேவைகளுக்காக புதிய கிளைகளை அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் போட்டியாளராக இருப்பவங்க உங்கள் முன்னேற்றத்தை தடுக்க முயற்சி செய்வாங்க. ஆனால் நீங்கள் அந்த தடைகளையெல்லாம் சமாளித்து விரும்பிய லாபத்தை பார்க்கலாம். உங்கள் உத்தியோகம் மற்றும் தொழிலில் மேன்மை பெற சுக்கிர பகவானுக்கு பூஜை செய்யணும். ஆரோக்கியம்னு வந்துச்சுன்னா இந்த மாதம் அதற்கு நீங்கள் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த மாதம் ஏழரை சனியின் கடைசி கட்டத்தில் இருப்பதால் சராசரி ஆரோக்கியமே இருக்கும். ஏதேனும் உடல்நல பிரச்சனை ஏற்பட்டால் நீங்கள் கவனம் செலுத்தணும். இதனால் விரைவான மீட்பு இருக்கும். கண்டிப்பான உணவை பின்பற்றி உடற்பயிற்சி மற்றும் உடல் செயல்பாடுகளில் ஈடுபடணும். இது உங்களை வலிமையாக்கும். முதியவர்கள் பார்த்தீங்கன்னா தங்கள் சர்க்கரை மற்றும் இரத்த அழுத்த அளவுகள் மற்றும் உணவு உட்கொள்தல் இதெல்லாம் கண்காணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுறீங்க. ஜங்க் ஃபுட் மற்றும் உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும் பிற உணவுகளை தவிர்த்திடணும். உங்கள் ஆரோக்கியத்தை புத்துணர்ச்சி அடைய செய்யணும்னா பழங்களை எடுத்துக்கிறங்க. உங்கள் சர்க்கரை அளவை அதிகரிக்கக்கூடிய பழச்சாறுகளை உட்கொள்வதை தவிர்த்துருங்க. உங்கள் தினசரி உட்கொள்ளல அதிக நார்ச்சத்து சார்ந்த உணவை சேர்த்துக்கங்க. உங்கள் தொழில் வாழ்க்கையும் தனிப்பட்ட வாழ்க்கையும் உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்காத வகையில் சமநிலைப்படுத்துங்க. மேலும் நீங்கள் வாகன ஓட்டையில் வேக அளவை கண்காணிச்சுக்கிறங்க. எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்க்க வாரத்துக்கு மூன்று முறை கீரைகளை சாப்பிடணும். யோகா மற்றும் தியானம் போன்ற செயல்களில் பங்கேற்பது உதவும். உங்கள் ஆரோக்கியம் மேம்பட சூரியனுக்கு பூஜை செய்யணும்.
மகர ராசி மாணவர்களுக்கு இந்த மாதம் படிப்பில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். மாணவர்கள் பாடங்களை மிகச்சிறப்பாக புரிந்து கொள்வீங்க. மேலும் முன்பு இருந்த சிரமங்கள் அல்லது சவால்கள் தீர்க்கப்படும். ராசியிலிருந்து நாலாவது வீட்டில் குரு இருக்கிறனால உயர்கல்வியில் இருந்தீங்கன்னா சிறப்பாக பிரகாசிப்பீங்க. கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். ஆராய்ச்சி சார்ந்த துறையில் மாணவர்கள் சிறப்பாக செயல்பட முடியும். போட்டித் தேர்வுகளுக்கு வந்தீங்கன்னா தேர்வில் வெற்றி பெறலாம். உங்கள் ராசியிலிருந்து மூன்றாவது வீட்டில் ராகு பகவான் இருக்கிறாரு. அதனால முன்முயற்சிகளை ஆதரிக்கும் கூடுதல் நன்மை ஏற்படும். இந்த காலகட்டத்தை சிறந்த வாய்ப்புகளுக்கு பயன்படுத்த முயற்சி செய்யுங்க. வெளிநாடு தொடர்பான படிப்புகளை தேடினீங்கன்னா மதிப்புமிக்க பல்கலைக்கழகங்களில் உங்களுக்கு விருப்பமான படிப்புகளை பெறலாம். தேவையான ஆதரவு உங்கள் ஆசிரியர்களிடமிருந்து இருக்கும். இது உங்கள் இலக்கை எளிதில் அடைய உதவும். இந்த மாதத்தில் சாதனைகள் அடைவீங்க. கல்வியில் சிறந்து விளங்க புத பகவானுக்கு பூஜை செய்யுங்க. சுப தேதிகள் அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு மற்றும் இருபத்தாறு. அசுப தேதிகள் ஒன்று ரெண்டு பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு இருபத்தேழு இருபத்தெட்டு மற்றும் இருபத்தி ஒம்பது. மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் சாதாரணமான பலன்களை அளிக்கும் மாதமாக இருக்கும். உங்களின் திறமை வெளிக்காட்ட வாய்ப்புகள் ஜாஸ்தி கிடைக்கும். மேலும் வெளிநாடு செல்லும் வாய்ப்புகளும் இருக்குது. வெளிநாடு செல்ல நினச்சா முயற்சிகளை அதிகப்படுத்தணும். இந்த மாதம் வெற்றி கிடைக்கும். உடல்நிலையில் சற்று ஏற்ற இறக்கங்கள் தான் இருக்குது. இந்த நேரம் தொழிலுக்கு சாதகமாக இருக்கும் மாதம். உங்கள் லட்சியங்கள் நிறைவேறும். மனதில் ஒரு திருப்தி ஏற்படும். குடும்ப வாழ்வில் ஒற்றுமை நிலவும். உங்கள் சுயமரியாதை அதிகரிக்கும். மேலும் புனித யாத்திரை போகிற வாய்ப்புகள் இருக்கும். பத்தாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் ஒன்பதாவது வீட்டின் அதிபதியான புத பகவானுடன் சேர்ந்து பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்து ராஜயோகத்தை உருவாக்குறாரு. உத்தியோகத்தில் நல்ல பதவி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் பதவி உயர்வுக்கான வலுவான வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் எந்த தவறும் செய்யாமல் இருந்தாலே போதும். மூத்த அதிகாரிகளுடனான உங்கள் இணக்கமான உறவு காரணமாக நீங்கள் ஒரு பெரிய பதவியை பெற போகிறீங்க. இது உங்கள் சுயமரியாதையை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் வாய்ப்புகளும் இருக்கும். கல்வித்துறையில் உங்கள் முந்தைய கடின உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். உங்கள் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெறுவது உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். கடினமாக உழைக்கணும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் மாதத்தின் முதல் பாதியில் நல்ல வெற்றியை பெறலாம். சனி தனது சொந்த ராசியில் ரெண்டாவது வீட்டில் இருப்பார். அதனால் குடும்பத்தில் உங்கள் நிலை உயரும். நீங்கள் உங்கள் கருத்துக்களை வலுக்கட்டாயமாக வெளிப்படுத்துவீங்க. இதை மற்றவங்க கேட்பாங்க, புரிஞ்சுக்கிருவாங்க, ஏற்றுக்கிருவாங்க. இருந்தாலும் யாரிடமும் கசப்பாக பேசுவதை தவிர்த்துருங்க. குடும்ப வாழ்க்கையில் பதற்றம் அதிகரிக்கும். மாத தொடக்கத்தில் புதன் மற்றும் சுக்கிரனின் செல்வாக்கு உங்கள் உறவில் காதல் தருணங்களை அதிகரிக்கும். உங்களின் காதல் அதிகமாகி உங்கள் காதலிக்கு எல்லா மகிழ்ச்சியும் கொடுக்க முயற்சி செய்வீங்க. ஆனால் மாதத்தின் பிற்பகுதியில் புதன் மற்றும் சுக்கிரன் இருவரும் உங்கள் பன்னிரெண்டாவது வீட்டில் பயிற்சியாகும் போது நீங்கள் உங்கள் காதலியை விட்டு சிறிது காலம் பிரிஞ்சிருவீங்க. திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். குறைவான குடும்ப சவால்களுடன் உங்கள் உறவில் அதிக கவனம் செலுத்த முடியும். மேலும் அதை மேம்படுத்துவதற்காக உங்கள் முயற்சிகள் பலனளிக்கும். இது உங்கள் பரஸ்பர உறவை வலுப்படுத்தும். மேலும் உங்கள் திருமண வாழ்க்கையின் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடுவீங்க. மாத தொடக்கத்தில் உங்கள் பன்னிரெண்டாம் வீட்டில் செவ்வாய் சூரியன் இந்த கிரகங்கள் வெளியூர் பயணங்களில் பணச்செலவுகளை குறிக்குது. உங்கள் செலவுகள் அதிகமாக இருந்தாலும் உங்கள் வருமானம் அதை விட சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. மாத தொடக்கத்தில் சூரியனும் செவ்வாயும் உங்கள் பன்னிரெண்டாவது வீட்டில் இருப்பதால் காய்ச்சல், தலைவலி, உடல் வலி அல்லது கண்வலி அல்லது கால்வலி, கணுக்கால் வலி போன்ற பிரச்சனைகள் சந்திக்க போகிறீங்க. இந்த உடல்நல பிரச்சனைகளை நான் அறிஞ்சோம்னா மற்ற பிரச்சனைகளும் தடுக்கப்படும். நீங்கள் தினமும் தியானம் மற்றும் யோகாவின் உதவியை எடுத்துக்கிறணும். அதன் மூலம் உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திலிருந்து பயனடையலாம். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா மகாராஜ் தசரத் எழுதிய ஸ்ரீ நீல் சனி ஸ்தோத்திரத்தை நீங்கள் சனிக்கிழமை அன்னைக்கு படிக்கணும். இதுவரை அந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ஜனவரி மாத ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.